Aarthi scans and labs blood test up to fifty percentage off. கரெக்டான ரிப்போர்ட்டு, கம்மியான ரேட்டு.
நான் சைக்காலஜிஸ்ட் மேடம் கிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். இந்த மாதிரி சூழல்ல வளர்ற குழந்தைகளுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்?
ஸோ நிச்சயமாக வந்துட்டு அந்த குழந்தைங்களுக்கு வந்து, அதாவது அவங்க ஸ்கூலாக இருக்கட்டும், அதாவது இவங்க நிறைய பேர் சொன்னாங்க ஸ்கூலில் ஜாயின் பண்ணும்போது பேரண்ட்ஸுடைய ஒர்க் என்னன்னு கேட்கும்போது இவங்க அந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில் இருக்காங்கன்னு சொன்னதுமே அந்த இடத்துல ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஸோ அதே மாதிரி தான் ஸ்கூலில் உள்ள என்விரான்மெண்ட்டாக இருக்கட்டும், அந்த குழந்தைங்க வெளியே போகிற இடமா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் ஒரு ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது இங்கே உள்ளவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலுமே அதை தாண்டி அவங்க அந்த குழந்தைங்களை காப்பாற்றணுன்ற ஒரு சூழ்நிலைனால தான் அவங்க இந்த இது ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில நடந்துட்டு அவங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி வராங்க. பட் இதை வந்துட்டு மக்கள் நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கல. இது இவங்களுக்கு பாதிப்பை தாண்டி குழந்தைங்க
ம், அடுத்த கேள்வி நான் தான் வரணும்னு நினைச்சேன், சொல்லுங்க.
ஸோ குழந்தைங்களுக்கு நிச்சயமாக இது வந்துட்டு ஷேம்ஃபுல்னஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது இது ஒரு நார்மலான விஷயம்தான் அவங்க அம்மா பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சாலும் மக்கள் அதை எப்படி பார்க்குறாங்கன்ற பார்வை, அதை அம்மாவை பார்க்குறத தாண்டி அந்த குழந்தைங்களையும் தாக்கம் வந்து ஏற்படும். அது ஒரு அவமானமாக கருதுவாங்க, அந்த இடத்துல வந்து ஒதுக்கப்படுவாங்க குழந்தைங்க. இவங்களுடைய குழந்தைங்க தானே நீங்கள். ஸோ அந்த இடத்துல வந்து அந்த குழந்தைங்களுக்கு மனது ரீதியாக பாதிப்பு வரும். இதனால அவங்க படிப்புகள்லையும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா மேம். அதே மாதிரி இப்போ இவங்க மக்களுடைய மனநிலையும் வந்து, அதாவது ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறப்ப வந்து பேட் கமெண்ட் கொடுக்கறது, கிண்டல் கேலி பண்றது, அந்த மாதிரி விஷயங்களை எப்படி பாக்குறீங்க?
ம். ஸோ இது வந்துட்டு ஆடல் பாடலும் நிகழ்ச்சியில நடிக்கிறவங்கள அதான் அவங்க சொன்னாங்க இல்லைங்களா, அதாவது ஆட்டக்காரின்ற ஒரு டேர்ம், அதாவது ஜென்ரலைஸ் பண்றாங்க. இவங்கன்னா இப்படிதான், இவங்க வந்து காசு கொடுத்தா வந்துருவாங்கன்ற மாதிரி அவங்களுடைய அவங்க ஒரு கலையா பண்ற விஷயங்களை வந்துட்டு தவறுதலா பாக்குறாங்க நிறைய இடத்துல. இதை தாண்டி இந்த இதுல வந்து பெண்களை வந்து ஒரு பொருளா பாக்குறாங்களோன்ற மாதிரி இருக்கு. அதாவது அவங்க ட்ரெஸ்ஸை வந்துட்டு குறைவா போட சொல்றதா இருக்கட்டும், நீங்க நிறைய விஷயங்களை ஷோ ஆஃப் பண்ணாதான் நாங்க பணம் கொடுப்போன்றதாகட்டும், அதாவது அவங்களுடைய தேவைகளுக்காக வராங்க, அதாவது வாழ்வாதாரத்துக்காக இவங்க வராங்க. அந்த இடத்துல அதை வந்து ஒரு சான்ஸா பயன்படுத்தி அதை மிஸ்யூஸ் பண்றாங்க. ஸோ மக்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்துனாச்சு கொஞ்சம் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். இவங்களும் வந்துட்டு நிறைய கஷ்டங்கள் பார்த்து அவங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்காக தான் வந்திருக்காங்க.
அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை, அவங்களுக்கும் குடும்பம் இருக்குங்கிறத அவங்க பார்க்கணும்.
அவங்களுக்கு ஆமா, இவங்களுக்குன்னு குழந்தைங்க இருக்காங்க, இவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு மக்கள் வந்து நிச்சயமா சிந்தி மக்கள் இதை பார்த்து ஒரு விழிப்புணர்வு அடையணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயம் மேம். நான் அந்த குழந்தைங்களுக்காக தான் முக்கால்வாசி நான் உங்களுடைய கருத்தை நான் வந்து கேட்டேன். ஏன்னா இவங்க வந்து கஷ்டப்படுறது வந்து குழந்தைகளுக்கு தெரிய வந்தாலும் எப்படி இவங்க வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்கன்றது அவங்க மனநிலை பாதிக்கப்படுமா, அதுக்காக தான் நான் இதை கேட்டது. அதாவது இனிமேலும் சரி, இதுக்கு முன்னாடி சரி, நீங்கள் நிறைய ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, கோவில் திருவிழாக்கள் இந்த மாதிரி பல இடங்கள்ல பண்ணியிருக்கீங்க, இனிமேலும் பண்ணுவீங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில அதை பார்க்குற மக்களுக்கு, அதாவது விடலை பசங்களுக்கு, குறிப்பா வம்பிழுக்கிற விடலை பசங்கள், அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த ப்ரோக்ராம் மூலமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் நாங்களும் ஒரு பெண் தான். அவங்க வீட்லயும் ஃபேமிலி இருப்பாங்க. அக்கா, தங்கச்சி, பெரியம்மா, சின்னம்மா எல்லாருமே அவங்க அவங்க சைடும் பெண்கள் இருப்பாங்க.
பெண்கள் தான்.
அதுல ஒரு பெண்களா எங்களை பார்க்கணும்.
அக்கா தங்கச்சியா பார்க்கணும், இல்ல அம்மா தங்கச்சியா சகோதரியா?
இல்ல, ஒரு சின்ன பையன் தம்பி, எனக்கு தம்பி, நான் வந்து அவனை தம்பியா பாக்குறேன்.
நடன கலைஞர்னா அப்படி பார்த்தா போதும்.
ஆனா என்ன வந்து அவன் ஒரு இதுவா பாக்குறான்.
எங்களை வந்து அவங்க ஃபேமிலியில ஒருத்தவங்களா பார்க்கணும்.
அதுவே எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. முன்னா நேத்து என் பையனை கூட்டு போறேன், ப்ளீஸ் ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன், உங்க கூட ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன், என் பையன் பக்கத்துல இருக்கான், நான் ஷோல்டர்ல கை போட்டுக்கிறேன் அப்படின்னும் போது, அம்மா அவன் அவன் ஏன் ஷோல்டர்ல கை போடுறான், ஏன் அப்படியே செல்ஃபி எடுக்க வேண்டியது தானே அப்படின்ட்டு.
அது வேணுமினே மிஸ்யூஸ் பண்றதுக்குன்னே போட்டோஸ் எடுக்கிறது.
Aarthi Scans and Labs blood test up to fifty percentage off. கரெக்டான ரிப்போர்ட்டு, கம்மியான ரேட்டு.